காந்தியை எப்போதும் எதிர்க்க வேண்டும் என்பதே ஈ வே ராமசாமியின் எண்ணமாக இருந்ததே ஒழிய. அதில் ரோமமளவாவது நேர்மைத்தன்மை இருக்க வேண்டுமென ரோமமளவு கூட ஈ வே ராமசாமி நினைக்கவில்லை. தொடர்ந்து காணொலியை பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி இனி காணொலி. காந்தி எதையெல்லாம் ஆதரித்தாரோ அதையெல்லாம் எதிர்ப்பது தான் ஈ வே ராமசாமியின் வேலை. சில சரியாக இருக்கலாம். ஆனால் பலவற்றில் ஈ வே ராமசாமி புரிதலற்று தான் இருந்துள்ளார். உதாரணத்திற்கு உண்ணாவிரத போராட்டத்தை சொல்லலாம். இருபத்தொன்பது நவம்பர் இருபத்திரண்டு நாள் விடுதலையில் பெரியார் விடுக்கும் வினா என்கிற பகுதியில் ஈ வே ராமசாமி கூறியது. உண்ணாவிரதம் என்பது என்ன? யோக்கியமான நாணயமான நேர்மையான வழியில் தனது காரியத்தைச் சாதித்துக் கொள்ள முடியாது என்று முடிவு செய்து கொண்டிருப்பவர்களுக்குக் குறுக்கு வழியும். விளம்பர வழியும் இன்று உண்ணாவிரத மென்பதாக ஆகிவிட்டது இல்லையா. பெரியார் கணினி தொகுதி ஒன்று மணியோசை. ஈ வே ராமசாமி சொல்வது சரி தானா என பார்ப்போம். உண்ணாவிரதம் என சொன்னாலே உடனடியாக நம் ஞாபகத்திற்கு வருவது மகாத்மா காந்தியடிகள் தான். அவர் எதனையெல்லாம் கடைப்பிடித்தாரா அதையெல்லாம் எதிர்க்க வேண்டும் என்பது ஈ வே ராமசாமியின் கொள்கை. காந்தியடிகள் அகிம்சை என சொன்னால் இந்தியர்களுக்கு கை பலம் இல்லை என்பார் ஈ வே ராமசாமி. காந்தியின் அஹிம்சை பற்றி ஈவெராமசாமி கூறியது. ஏதாவது ஒரு காரிய சித்திக்கு இரண்டிலொரு சக்தி வேண்டும் அவையாவன. ஒன்று. கைபலம் பலாத்காரம் இரண்டு. புத்தி பலம் சூழ்ச்சி அல்லது தந்திரம். மொகலாயர் கை பலத்தில் ஆண்டார்கள். வெள்ளையர் புத்தி பலத்தில் ஆண்டார்கள். இந்திய பொது மக்களுக்கு இரண்டும் இல்லை எப்போதும் இருந்ததில்லை. திரு. காந்திக்குப் பலமும் இல்லை புத்தியும் இல்லை. அக்டோபர் இருபத்தைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தொன்று குடியரசிலிருந்து. ஈ வே ராமசாமி கூறியது பொய்த்து போய் தன் அஹிம்சை மூலம் தேசம் விடுதலை அடைய காரணமானார். பல்வேறு உலக நாட்டு தலைவர்களுக்கும் காந்தியின் அஹிம்சை போராட்டம் உந்துசக்தியாக உள்ளதை பார்க்கிறோம். காந்தி மதுவை எதிர்த்தால் ஈ வே ராமசாமி மதுவின் ஆதரவுக்காரனாக இருந்து குடிப்பதற்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்வார். அந்த வரிசையில் உண்ணாவிரதப் போராட்டத்தையும் எதிர்க்கக்கூடிய விமர்சிக்க வேண்டிய கோழைத்தனமான ஒன்றாக ஈ வே ராமசாமி கருதி விட்டார்.
ஈ. வெ. ராமசாமி கூறுவது போல நாணயமான வழியில் ஒன்றை செய்ய இயலாமல். குறுக்கு வழியில் காரியம் சாதிக்கிற. விளம்பரம் தேடுகிற யுக்தியா உண்ணாவிரதம்? கையறு நிலையில் நிராயுதபாணியாக இருக்கக்கூடியவனால் செய்ய முடிகிற ஒரே போராட்டமாக இருக்கக்கூடியது உண்ணாவிரதப் போராட்டமே. யாருக்கும் தீங்கிழைக்காமல் தன்னை தானே அழித்து கொண்டு. தன் எதிர்ப்பைக்காட்டக்கூடிய ஒரு அறம் சார்ந்த போராட்டம் உண்ணாவிரதம். அதன் மகிமை தெரியாதவனால், உணர முடியாதவனால். உண்ணாவிரதப் போராட்டத்தின் மேன்மையை உணர முடியாது. உண்ணாவிரதம் என்பது கோழைகளின் ஆயுதம் என கூட சொல்வார்கள். மனித வெடிகுண்டாக மாறி பிறரைச் சாகடிப்பதைவிட. தன் கோரிக்கையை வலியுறுத்தி தன்னை மட்டுமே மாய்த்து கொள்ள உண்ணாவிரதமிருந்து உயிரை மாய்ப்பது உயர்ந்த செயல். நாம் பத்திரிகைகளில் அடிக்கடி பார்க்கக்கூடிய செய்தி ஏமாற்றிய காதலன் வீட்டு முன் காதலி உண்ணாவிரதம். என்பது போன்ற செய்திகள். காதலி ஏமாற்றினால் காதலன் வன்முறையில் இறங்குவான். ஆனால் பெண்ணானவளுக்கு வன்முறை தெரியாது. ஆனாலும் தனக்கு நீதி வேண்டும். ஆட்களை திரட்டி போராட முடியாது. பெற்றோர்களே கூட துணைக்கு இருப்பார்களா என உத்தரவாதம் கிடையாது. போய்த் தொலைஞ்சானா விட்டுத் தொலைய வேண்டியது தானே என்பார்கள். காதலி என்ன செய்வாள். அவளால் என்ன செய்ய முடியும். காதலன் வீட்டு முன்னால் உண்ணாவிரதம் இருப்பாள். இது விளம்பரத்திற்காகவா. அவளுக்கு இதைத்தவிர வேறு வழி தெரியாது. அவளைப் பொறுத்தவரை இது தான் யோக்கியமான நாணயமான நேர்மையான யாருக்கும் தீங்கிழைக்காத போராட்டம். உண்ணாவிரதத்தால் நீதி கிடைக்கட்டும் இல்லையேல் மரணிப்போம். ஏமாற்று உலகில் வாழ்வதைவிட சாவதே மேல் என்கிற விரக்தி. ஆனாலும் கூட சாவதற்கு முன்னான ஒரு இறுதி முயற்சி தான் உண்ணாவிரதம். இதுவும் செய் அல்லது செத்து மடி வடிவ போராட்டமே. காந்தியை அறியவில்லை என்றாலும் காந்திய வலி போராட்டம் பலருக்கு கை கொடுக்கிறது. ஆயுததாரிகளான புலிகளின் திலீபனே உண்ணாவிரதப் போராட்டத்தை உணர்ந்திருக்கவில்லையா. விடுதலைப்புலிகள் இயக்க தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனே ஒரு முறை இந்திய அரசு கைப்பற்றிய ஆயுதத்தை பெற உண்ணாவிரதம் இருந்தவர் தான். ஈ. வெ. ராமசாமியோ அதனை உணராமல் உண்ணாவிரதப் போராட்டத்தை விளம்பர உத்தி என்கிறார். பல இடங்களில் சாடுகிறார். சில ஆண்டுகளுக்கு முன் வாசித்த ஒரு உண்ணாவிரத செய்தி ஞாபகத்திற்கு வந்தது. அது. குடிக்க தண்ணீர் இல்லாத வேலூர் பெண்கள் சிறை, நான்கு நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து பெற்றுத் தந்த நளினி. என்கிற தலைப்பில் மார்ச் பதினேழு இரண்டாயிரத்து பதினேழு நாளன்று ஒன் இந்தியா தளத்தில் ஒரு செய்தி வெளியாகி இருந்தது.
நளினி உண்ணாவிரதமிருந்து அதன் விளைவாக ஒரு நன்மை கிட்டியது ஆச்சரியத்துக்குரிய விஷயம் தான். சிறைக்குள் இருப்பவர்களாலும் போராட முடியுமென்றால், அவர்களால் செய்ய முடிகிற ஒரு போராட்டம் உண்டு என்றால், அது உண்ணாவிரத போராட்டமே. உண்ணாவிரதம் இருந்த நளினி குறித்த செய்தியை பார்ப்போம். ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் பேரறிவாளன், முருகன் உள்ளிட்டோர் வேலூர் ஆண்கள் சிறையிலும், முருகனின் மனைவி நளினி பெண்கள் சிறையிலும் இருந்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த வாரம் பெண்கள் சிறையில் குடிநீர் வசதி செய்து தர வேண்டும் என்று கோரி நளினி தொடர்ந்து நான்கு நாட்கள் உண்ணாவிரதப் போராட்டம் நடத்தியுள்ளார். பெண்கள் சிறையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு கைதிகள் குளிக்க, குடிக்க தண்ணீர் வசதி இல்லாமல் இருந்துள்ளது. ஏன் என்று கேட்ட போது, தண்ணீர் தொட்டிகளுக்கு தண்ணீர் ஏற்றும் மின் மோட்டார் பழுதடைந்துள்ளதாக சிறை நிர்வாகம் கூறியுள்ளது. இதனால் தண்ணீர் வசதி ஏற்படுத்தி தரக் கோரி நளினி, சிறையில் உண்ணாவிரதப் போராட்டம் நடத்தி உள்ளார். சிறை அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி தண்ணீர் வசதி ஏற்படுத்தி கொடுத்த பின் உண்ணாவிரதத்தை அவர் கைவிட்டார் என்கிறது அந்த செய்தி. இந்த உண்ணாநிலை போராட்டம் விளம்பர யுக்தியா? வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்பது போல், இக்கட்டான சூழலில் உண்ணாவிரதமும் ஒரு ஆயுதமே. சில காலங்களுக்கு முன் ஈ. வே. ராமசாமியின் சிஷ்யக்கட்சியான தி. மு. க. வின் ஆர். எஸ். பாரதி, தி. மு. க. மோசமான கட்சி. இந்த கட்சிக்கு எவனாவது துரோகம் செய்தால், ஒன்று கோர்ட்டுக்கு செல்ல வேண்டும். இல்லையெனில் கை கால் இல்லாமல் போய் விடும் என்றார். இத்தகைய அதிகார பலம், அகம்பாவ குணம் நிரம்பியவர்கள் முன்னால், பலவீனமானவர்களால் என்ன போராட்டம் செய்ய முடியும்? உண்ணாவிரதத்தை தவிர. காந்தியத்தின் உண்ணாவிரதம் பாகிஸ்தான் வரை சென்றுள்ளது என்பது தான் மகாத்மாவின் அகிம்சைக்கும், உண்ணாவிரதப் போராட்டத்தின் மேன்மைக்குமான சான்று. கடந்த இரண்டாயிரத்து இருபத்திரண்டு ஆகஸ்ட் மாதம் பதினொன்றாம் தேதி பாகிஸ்தானில் தேசிய சிறுபான்மையினர் நாள் கடைப்பிடிக்கப்பட்டது. அன்றைய தினம், நீதிக்கான குரல் என்ற அமைப்பு ஏற்பாடு செய்த பேரணிகளில் கிறிஸ்தவர்களும், இந்துக்களும் உரையாற்றி, சிறுபான்மையினருக்கு நீதிகேட்டு உண்ணாவிரதம் இருந்தனர். பெரும்பான்மையினரை எதிர்க்கிறோம் பேர்வழி என சிறுபான்மையினரான அவர்கள் பயங்கரவாதிகளாக மாற விரும்பவில்லை. காந்தியின் போராட்டத்தையே கையில் எடுத்தனர். காந்தி வியப்பின் சரித்திரமாக இருப்பது, ஒரு சாத்வீகமான போராட்டத்தை உலகம் உணரச் செய்ததில் தான். ஆயுததாரி ஆட்சியாளர்களையும் ஈரப்படுத்தக்கூடிய ஒன்று உண்டென்றால், அது காந்திய வழி உண்ணாவிரத போராட்டமே. வழக்கம் போல் ஈ. வே. ராமசாமியின் அறியாமையே உண்ணாவிரதப் போராட்ட விஷயத்திலும் வெளிப்பட்டு பகடி செய்வதற்கு மாத்திரமே அவரறிவுக்கு பயன்பட்டுள்ளது.